கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வு தருகிறவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் நம்முடைய வாழ்க்கையை நோக்கி பார்க்கிறார். என் பிள்ளைகள் ஒரு நாளும் குறைந்து போகக்கூடாது, அவர்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்திக்கிற நான் அவ என்னுடைய ஐஸ்வர்யத்தின் மூலமாக நான் அவனை சந்திக்க விரும்புகிறேன். அவன் என்னை தெரிந்து கொண்டாலே போதும் என்று அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் சொல்கிறார் பாருங்க, நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். ஒரு மனிதன் பாருங்க, இப்படி ஒரு வார்த்தையை அவன் யூஸ் பண்றான். நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை. எப்படி ஒரு மனிதன் இப்போ குடும்பம்னு வச்சாங்களா, நம்ம பிள்ளைகள் இருக்கு, பிள்ளைகள்லாம் வெளியே போகுது, ஒரு ஒரு காரியத்தில் ஈடுது. சில காரியத்தில் சொல்லும் பொழுது எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பா இருப்பாங்க, நான் எதை பற்றி கவலைப்பட போதில்லை. ஏனென்றால் எனக்கு எங்கள் அம்மா அப்பா என்னை எல்லாத்துலேயுமே எனக்கு எல்லா விதத்துலையும் செய்கிற ஆள் இருக்குது. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து என்னை மீட்டெடுக்கிறவரும் எங்கள் தாய் தகப்பன் இருக்காங்க. இப்படி ஒரு மனிதன் சொல்லுகிறான் பாருங்க, அவனுடைய பிள்ளைகளே அப்படி சொல்லுது. தாய் தகப்பன் அந்த அளவுக்கு அவனுக்கு கூட இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு அவனுக்கு தெரியுது. அந்த மாதிரி கர்த்தர் கூட இருக்கும்போது நம்மளே அப்படி சொல்லலாம், என் கூட கர்த்தர் இருக்காருப்பா, நான் ஒரு விதத்தில் ஒரு தவறு செய்திருக்கலாம், ஆனாலும் அதையெல்லாம் இதற்காக இப்படி நடந்து அதுக்காக நான் இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு அதிலிருந்து விடுதலையாகி அதை மனம் திரும்பி மீண்டும் கர்த்தருக்குள்ள வரும்போது கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். அதான் சொல்றார், நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை. நான் ஏன் அசைக்கப்படணும்? ஏனென்றால் எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார் என்று மனிதன் ஒவ்வொரு நாளும் என் வாழ்விலே சொன்னேன் என்று சங்கீதத்தில் நம்ம படிக்கிறோம். அந்த வாழ் அந்த வார்த்தை பாருங்க, அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லணும். நம்முடைய வாழ்க்கையில எங்கு சென்றாலும் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார். இன்னைக்கு நான் ஒரு வீடு எடுத்திருக்கிறேன், இல்லை ஒரு வாகனம் எடுத்திருக்கிறேன், இல்லை மற்றவர்களுக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு யார் தந்தார்? என்னுடைய கர்த்தர். ஆக நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் மூலமாக நான் கொடுக்கிறேன். எனக்கு எதிராக வருகிற ஆயுதங்கள் என்னை என்னை நெருங்காமல் எனக்கு ஒரு குறைவில்லாமல் இருக்கிறதுக்கு என் கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆக நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்குள்ளே இருக்கிறார், கம்பீரமா இருக்கிறார். ஆக நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் அவர் விரும்புகிறார் என்று அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களும் சொல்கிறார்கள் சொல்கிறார்கள் அவர்கள் அனுபவித்தவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் நீங்களும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆமாம், கேட்கிறவர்களும் அப்படி, ஆமாம், கர் எனக்குள்ளே இருக்கிறார். இன்னைக்கு நான் ஒரு நல்ல ஒரு படிக்கிறேன்னா அதற்கு கர்த்தர் தான் துணை. இன்னைக்கு நான் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணானா கர்த்தர் தான் துணை. இன்னைக்கு எங்கள் அம்மா அப்பா என் கூட இருக்கிறாருங்கன்னா அது கர்த்தர் தான் துணை. அதெல்லாம் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ குடும்பங்கள் பாருங்க, தாய் தகப்பன் இல்லாமலே வாழ்கிறாங்க. இருந்தோம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அம்மா அப்பா இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தைரியம், ஒரு அசைக்கப்பட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு நிறைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்கும், நிறைய பேரோட பழகியிருப்பாங்க, எந்த பிரச்சனையும் கையாளக்கூடிய திறமை இருக்கும். ஆனாலும் பாருங்கள், இந்த உலகம் மாறுது. இந்த நக நவநாரிக உலகத்தில் பாருங்கள், தாய் தப்பனெல்லாம் விட்டு போக சொல்லுவாங்க, போங்க நீங்கள் இருக்காதங்க அப்படின்னு.
இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு விரட்டி அடிக்கிற ஆட்கள் நிறைய பேருக்கு கொடு இருந்தும் வர மாட்டேங்காங்க. சிலவங்க அப்படியும் இருக்கிறாங்க, அந்த ஆட்களும் இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த உலகம் இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் அசைக்கப்படாமல் இருக்கிறதற்கு கர்த்தர் துணை தேவைப்படுகிறது. ஆனால் கர்த்தரை நீங்க நாடி தாய் தகப்பனை விட்டுட்டீங்கன்னா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அதான் தான் சொல்லுது வேதம். முதலாவது உன்னுடைய குடும்பத்தை பார். நீ எப்படி இருக்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தினுடைய எல்லா காரியம் பார்க்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்துல பிள்ளைகள் மனைவிகள் எல்லா தேவைகளையும் நீ சந்திக்கணும். அப்படின்னா தானே நீ தேவனுடைய பிள்ளையா இருப்பா. எப்படி ஒரு கிறிஸ்து கிறிஸ்துவுடைய பிள்ளைன்னா என்ன? தாய் தகப்பனை கனம் பண்ணணும், அது பிள்ளைகளை பார்க்கணும், மனைவி பார்க்கணும், குடும்பத்தை நீ பார்த்தாலே போதும். அங்கேயே நான் உலாவுகிறேன். ஆ, நீ எங்கெங்கேயோ தேடி அலையாத. நீ உள்ளுக்குள்ள இருக்கிற வேலையை நீ சரியா செஞ்சாலே போதும். நீ வேலை தளத்திலே நீ உன்னுடைய வேலையை சரியா செய்வா. ஏன்னா இங்கே நீ கொடுக்கறதுக்கு உனக்கு நேரம் இல்லை, பேசுகிற திறமை இல்லை, பிள்ளைகளோடு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, பிள்ளைகளை கவனிக்க நேரம் இல்லைன்னா எப்படி நீ குடும்பத்தை நடத்த முடியும்? அப்படிதான் நடக்கிறது இந்த உலகம். ஆகையால் தேவன் சொல்லுகிறார், நீ அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ முதலாவது உன்னுடைய குடும்பத்தை நன்றாக கவனி கவனித்து அதனுடைய இதெல்லாம் செய். எப்படி சொல்றாரு? ஒவ்வொரு நாளும் மனிதன் இந்த மாதிரி காரியத்துக்குள்ள அவன் வாழ வேண்டும் என்றால் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார். ஆகையால் என்னுடைய குடும்பமோ என்னுடைய தாய் தகப்பனோ எல்லாத்தையும் போஷிக்கிறவர் எனக்குள்ள இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தணும். அசைக்கப்படுவதில்லை. தாய் எங்கூட எங்க எங்க அம்மா அப்பா இருக்காங்க, அதனால எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, அவங்க எனக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு பாருங்க. நிறைய குடும்பம் நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க அம்மா அப்பா இருக்காங்க, அதனால என்னுடைய பிள்ளைகள்லாம் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு உதவியா இருக்குது, எனக்கு எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, நான் என்னுடைய வேலையை நல்லா கவனமாக செய்கிறேன், ஆகையால் எனக்கு அந்த மாதிரி ஒரு அன்பான பாக்கியம் கிடைக்கும் பாருங்க நிறைய பேருக்கு. அப்படிப்பட்ட பாக்கியம் குறையான பீப்புள் தான் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடு. தாய் தகப்பனை விட்டுறக்கூடாது. தாய் தகப்பன் நன்றாக இருக்கும்போது அவர்களை அரவணைத்து கொண்டு அவருக்குள் அவங்களுக்கும் அவங்களுக்கும் அன்பு செலுத்தி அவங்களையும் அவங்களுக்கு கூட வைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மாறும். அந்த வாழ்க்கை மாறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்வை தருகிற தேவன் உங்களுக்குள்ளே உலாவுவார். அப்போது அந்த தாய் தகப்பன் பார்ப்போம், என் பிள்ளை பாரு எவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கான், குடும்பம் எவ்வளோ அழகாக நடத்துகிறான் பாரு, நான் எப்படியோ யோசித்தேன் சின்ன வயசுல எப்படியோ சண்டை போடுவான், அப்படி இப்படி போவான், உதாரித்தனமாக சில நேரத்தில் செய்வான், ஆனாலும் பாரு குடும்பம்னு வந்தவொடனே என்னை அழகாக பார்க்காம பாரு அப்படின்னு தகப்பனுக்கு ஒரு அன்பு ஒரு அது கிடைக்கும் பாருங்க, ஒரு ஆனந்தம் கிடைக்கும் பாருங்க. நான் பெற்ற பிள்ளைகள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது சொல்லி அவன் சொல்றான், ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை, என்னுடைய குடும்பம் ஒரு நாளும் நொறுங்கி போகாது, ஏனென்றால் என் பிள்ளை குடும்பங்கிறது சரியாக கற்றுக்கொண்டான் என்று அந்த தகப்பனே அவன் எழுந்து சொல்கிறான் கர்த்தரிடத்திலே. அந்த அளவுக்கு மக்கள் நம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லும்போது அப்படித்தான் பாருங்க.
பைபிளில் படிச்சுன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்களெல்லாம் பாருங்கன்னா அவங்களோட கஷ்டப்பட்டவங்கெல்லாம் பார்த்தேன்னா எனக்குள்ள கர்த்தர் இருக்கிறார். பாருங்க, அவன் ஆபிரகாம் சொல்ல, நீங்கள் நீ எனக்கு என்ன பொண்ணு தர்றது, வெள்ளியும் பொண்ணையும், எனக்கு கர்த்தர் இருக்கிற என்னை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க பாருங்க யாக்கோபு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கர்த்தர் இருக்கிறார், அவர் எனக்கு ரெட்டனையாக தந்திருக்கிறார், அகெல்லாம் நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீது பாருங்க, எத்தனையோ சூழ்நிலை இருந்தால் அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் எனக்கு இளைப்பாறுதல் தருகிறார். அதனால தானே கோலியாத்த அவர் என் கல் மட்டுமா இருக்கு, அவர் ஏன் கூட இருக்கிறார் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு கம்பீரமான ஒரு ஒரு அற்புதமான அவனுக்கு ஒரு விசுவாசம். அவன் அந்த பைபிளில் இருக்கிற எல்லாம் உங்களை பார்த்தீங்கன்னா தெய்வம் நடத்துகிற அந்த விதத்தை பார்த்தீங்கன்னா கர்த்தரை ரொம்ப நேசிப்பாங்க. கர்த்தர் தான் எனக்கு தந்தார் அப்படின்னு முழு மனதோடு சொல்லுவாங்க. கர்த்தர் தான், அவர் தான் எனக்கு ரெட்டிப்பான தன்மையை இது கொடுத்தார், அவர் தான் எனக்கு எல் எல்லா அண்ட சராசரி இந்த பூமியில் வாழறதுக்கு ஐஸ்வர்யத்தை எல்லாம் தந்தார், அவர் தான், அவர் தான் என்னை வழி நடத்துகிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர்கள் நாவிலே சொல்லிக்கொண்டே இருப்பார். அதற்காக தான் சங்கீதக்காரன் அழகாக பாடுகிறான். அவன் இந்த ஆடு மேய்த்து கொண்டு இருக்கும்போது எனக்கு அற்புதமான அந்த ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறான்னு சொல்லி அவன் மெய்மறந்து பாடுகிறான். அந்த பாடும் பொழுது கர்த்தர் அவன் மேல் மகிழ்ந்து அவனை ராஜா ஆக்கிறார். பாருங்க, அந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையே மாற்றுகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனும் கர்த்தருக்குள்ள இருந்து கர்த்தரை நேசித்து அவர்தான் எனக்கு தருகிறார், அவர்தான் என் வாழ்வு தருகிறார் என்று சொல்லும்போது அவன் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். பைபிளில் படித்த அத்தனை தீர்க்க தரிசிகள்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார் அப்படிதான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவர் என்னை வழி நடத்துகிறார். எத்தனையோ சூழ்நிலைகள் அவர்கள் தவறாக போயிருந்தாலும் அவர்களெல்லாம் மீட்டெடுத்தார். ஏனென்றால் தேவன் இந்த மீட்பின் தேவனா இருக்கிறார், ரட்சிப்பின் தேவனா இருக்கிறார், கிருபையின் தேவனா இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் எத்தனை முறை சொல்லுவீங்க பாருங்க. வாழ்க்கையில் ஏதாச்சும் சொல்லுவீங்களா? வெளியே போகும்போது இல்லை போகும்போது அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் வழி நடத்துகிறார், அவர் என்னை காக்கிறார், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னுடைய வீட்டினுடைய உணவு பொருள் எல்லாம் தந்தவர் அவர், இந்த வீட்டே தந்தவர் தான், அவருக்கு தான் இந்த வீடு, இந்த வீட்டினுடைய பொருட்கள் எல்லாம் அவருடையது இப்படி சொல்லியிருக்கீங்களா? இல்லை, நான் அது வாங்கினது, சிலவங்க சொல்லுவாங்க இது மனைவி சொல்லுவாங்க இது எங்குள்ளது, அது என்னுடையது. முதலாவது பாருங்க, கர்த்தரை மகிமைப்படுத்த கற்றுக்கொள்ளும். இந்த பொருட்களெல்லாம் தந்தவர் கர்த்தர், ஆகையால் நான் எதை பற்றியும் கவலைப்பட போவதில்லை, அவர் என்னை எனக்குள்ளே இருக்கிறார், என்னுடைய வாழ்க்கை அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். அவரை அவர் நம்மை எப்படி நேசிக்கிறார் என்பதுதான் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து க கவனியுங்கள், கேளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை திறனே மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.